டெல்லியில் கடந்த பிப்ரவரி பதினைந்தாம் தேதி மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகளால் ரூபாய் இரண்டாயிரம் கோடி மதிப்பிலான போதைப் பொருள் பயன்படுத்த தயாரிக்கப்படும் வேதிப்பொருட்கள் கைப்பற்றப்பட்டிருந்தது. போதைப் பொருட்கள் கடத்தல் வழக்கில் ஜாபர் சாதிக் வீடு, அலுவலகம், ஹோட்டல் உள்ளிட்ட இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர். டெல்லியில் கடந்த பிப்ரவரி பதினைந்தாம் தேதி மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகளால் ரூபாய் இரண்டாயிரம் கோடி மதிப்பிலான போதைப்பொருள் பயன்படுத்த தயாரிக்கப்படும் வேதிப்பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் முக்கிய குற்றவாளியான திமுக முன்னாள் நிர்வாகியும் திரைப்பட தயாரிப்பாளருமான ஜாபர் சாதிக்கு தொடர்பு இருப்பது தெரியவந்துள்ளது. இதனை அடுத்து தலைமறைவாக இருந்த அவரை ஜெய்ப்பூரில் வைத்து போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் கடந்த மாதம் ஒன்பதாம் தேதி கைது செய்தனர். அதைத் தொடர்ந்து chennai மியாலாப்பூர் பகுதியில் உள்ள ஜாபர் சாதிக் வீட்டில் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு பல்வேறு ஆவணங்கள் கைப்பற்றியிருந்தனர். மேலும் அவரது வீட்டிற்கும் சீல் வைத்துவிட்டனர். இந்த நிலையில் வீட்டுக்கு வைக்கப்பட்ட சீலை அகற்ற கோரி ஜாபர் சாதிக் தரப்பில் டெல்லி பாட்டியாலா ஹவுஸ் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். இதனை அடுத்து வீட்டில் வைக்கப்பட்ட சீலை அகற்ற கோரி நீதிமன்றம் உத்தரவிட்டதை அடுத்து சீல் அகற்றவும் பட்டது. பின்னர் ஜாபர் சாதிக் மனைவி மற்றும் குடும்பத்தினர் வீட்டில் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் chennai மியாலாப்பூர் அருளானந்தம் தெருவில் உள்ள ஜாபர் சாதிக்கின் வீடு மற்றும் ஹோட்டல் அலுவலகங்களில் சோதனை நடைபெறுகிறது. அதேபோல chennai பாண்டி பஜாரில் உள்ள இயக்குனர் அமீரின் அலுவலகத்திலும் சோதனை நடைபெறுகிறது. இந்த சோதனை முடிவில் போதைப்பொருள் வழக்கில் மேலும் சிக்க வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது.